ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாராகியானவள் உன் துன்பங்களை எல்லாம் துடைப்பாள் என்ற நம்பித்தானே வந்திருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த வாராகி அம்மனிடம் பதில் இருக்கின்றது என்பது உனக்கே தெரியும். நீ எங்கு இருந்தாலும் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் உன் தாய் நான் உன் ஓடி வந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று எப்பொழுதும் உனக்கே தெரியும். எப்பொழுதுமே உன் வேண்டுதலுக்கு நான் செவி சாய்க்காமல் இருந்ததே இல்லை என்பது உனக்கே தெரியும். அது சில செயல்களின் மூலமாக உணர்வு பூர்வமாக அறிந்திருப்பாய். அப்படி நீ உணராமல் இருந்தாலும் இனிமேல் உன் தாய் உன்னை உணர வைக்கப் போகின்றேன். நீ என்னிடம் வேண்டும் போது நான் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். அதை நீ வேண்டுவது அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ வேண்டு வேண்டுதல் வைக்கும்போது எல்லாம் உன்னுடைய கவனங்களை சிதறவிடுகின்றாய். நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர மறுக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, விதி உன்னிடம் விளையாடப் போகின்றது. இத்தனை நாளாக நீ தட்டி கழித்த ஒரு காரியத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றது. விதி இருந்து நீ எப்படி தப்பிப்பாய் என்று நானும் பார்க்கின்றேன். எத்தனையோ காலங்களாக பார்க்கக்கூடாது என்று அவரை பார்த்தால் நீ தள்ளி தள்ளி நின்று ஒதுங்கி நின்று மறைந்து கொண்டு நின்றாயல்லவா? அவருக்கு நேராக உன் விதி நிறுத்தப் போகின்றது. நீ நெருங்கு நீ நேருக்கு நேர் பார்க்கும் சந்தர்ப்பம் இன்று கிடைத்து விட்டது. இந்த சந்தர்ப்ப இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் உன் வாராகி நானும் காத்திருந்தேன். காலங்கள் கனிந்தாலும் உன் பிடிவாதத்தினால்தான் வாழ்க்கை சரியாகாமல் இருக்கிறது. இப்பொழுது உன் பிடிவாதத்தை விதி நிறுத்தி கொடுக்க போகின்றது. விதியால் நீ இன்று ஒரு உறவை அடையத்தான் போகின்றாய். உன்னால் ஆசைகளை குவித்து வந்தாலும் நீ ஆசைகளை பூட்டு போட்டு வெளியில் உலக வெளி உலகத்தில் வேஷம் போட்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். விதி இனி உனது விதியை மாற்றி தரப்போகின்றது. நே நொடி பொழுதில் மாற்றம் காண போகின்றாய். யார் நினைத்தாலும் இந்த காரியம் தடைபட்டாலுமே எதர்ச்சியாகவாவது நீ நேருக்கு நேர் அவர்களின் கண்களை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. என்ன செய்ய போகின்றாய்? நானும் பார்க்கத்தானே போகின்றேன். நேரில் பார்த்தால்தான் உன் மனதில் இருப்பதனை கொட்டி தீர்த்து விடுவாய்.
அதனால் தான் நீ பார்ப்பதை தவிர்க்கின்றான் என்று எத்தனையோ முறை அழுதாய். இப்பொழுது நீ நேரில் பார்க்கும் காலம் பிறந்து விட்டது. ஏன் என்றால் உனது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. இத்தனை நாள் நீயே தடை செய்து கொண்டிருந்தாய். இன்று உன் தலையில் எழுதப்பட்ட விதியில் அவரோடு நீ இணையும் இணைய வேண்டும் என்று இது நீ அல்ல, நான் அல்ல, வேறு யாராலும் மாற்ற முடியாது. இந்த நேரத்தில் இவரோடு வாழ்ந்தால் வாழ்ந்த வாழ்ந்திருக்க வேண்டும் என்றது கட்டாயத்தில் தான் இருக்கின்றது. நீ என்ன செய்தாலும் எத்தனை தடைகளை கொடுத்தாலும் இன்று அவர்கள் கரங்களோடு உன் கரம் கோர்ப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அழகான அன்பான உனது வாழ்க்கையை உனக்கு திரும்ப கிடைக்கப் போகின்றது. மனதில் நீ இவ்வளவு நாளாக இவ்வளவு நாளாக காதலை மறைத்து வெறுப்பாக இருந்த உன்னை மீண்டும் காதல் வலையில் விழ வைக்கப் போகின்றார். அந்த காதல் உனக்கு உன்னை உன்னை வேண்டாம் என்று நிகாரித்த அவரே உன் முன்னால் வந்து அவர் தப்பை உணர்ந்து அவரே அன்பை கொட்டி கொடுக்கப் போகின்றார். என் தங்கமே, விதி உன்னையும் யாரை அவரையும் இப்பொழுது ஒன்று சேர்க்கும் கண விதியின் விளையாட்டை யாராலும் தடுக்க முடியாது அல்லவா? இது இன்று நடந்தே ஆகப் போகின்றது. எப்பொழுது உன் சந்தோஷத்தை முதன்மையாக வைத்துக்கொள். பிறகு அவர்களின் சந்தோஷத்தை பார்த்து கொள்ளலாம். உனக்கென்று எதையாவது நீ செய்து கொள். அவர்கள் உனக்காக எதையும் இழக்க தயாராக இல்லை. பிறகு நீ மட்டும் ஏன் அவர்களுக்காக விட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றாய்? உனது வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நீ சரியாக பார்த்து சரியாக செய்து கொள். நீ உன் உறவோடு இன்று இணையப் போகின்றாய். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களுக்காக நீ எதை என்ன செய்வது என்று யோசித்து பார்த்துக்கொள். நீ அதற்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இதை மாற்ற யாராலும் முடியாது. நீ இப்பொழுது அதற்காக தயாராக இருந்து கொள். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.